என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். சரி, சென்ற காணொளியில் நாம் இரட்சணிய யாத்திரிகம் நுழையும் முன் நூல்வெளியை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பாட்டுக்குள்ளே போயிடலாம். தயாராக இருக்கீங்களா? கையில் பென்சில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் படிக்கிறதுல உள்ள அர்த்தம் புரிஞ்சு நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக இருக்கும் அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு. இதில் ஒரு மனப்பாட பாட்டும் இருக்குது, முக்கியமான மனப்பாட பாட்டு, பொது தேர்வுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய மனப்பாட பாட்டும் இருக்குது. பார்க்கலாம். பாடல் ஒன்று. பாசம் என உண்ணலிர் பிணித்தமை பகைத்த நீச மனு மக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியதை நீக்க வசமின்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர்மின். ஓர் ஏழை என ஓர்மின். இது இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் கேட்கப்படும் முக்கியமான கேள்வி. நான் அதை எப்படி எழுதணுங்கிற ஃபார்மேட்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன், ஒரு தனி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன், அதை அப்போ வச்சுக்கலாம். இப்போ நான் பாடலினுடைய விளக்கத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போது யூதர்கள் எல்லாம் இயேசுபிரானை கள்வன் என்று, குற்றவாளி என்று குற்றம் சாட்டி அவருக்கு அன்று கொடுக்கப்பட்ட அந்த மரண தண்டனை எப்படி கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் நம்ம கீழே விவரிக்க போகிறோம். அதனால் நான் அதை திருப்பி இங்கேயே சொல்ல விரும்பலை. அப்போல்லாம் அதுதான் தண்டனை கள்வனுக்கு. இவர் மீது கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு இவரை மட்டும் இல்லை, இவரோடு இன்னும் இரண்டு கள்வர்களையும் சேர்த்து மூணு பேரையும் சிலுவையில் அறை அறைந்தார்கள் என்பது வரலாறு. அதுதான் அன்று கொடுக்கப்பட்ட தண்டனை கள்வர்களுக்கு. அதை தான் இயேசுபிரானுக்கும் கொடுத்தார்கள் இந்த பாவிகள். அப்போ அவர் என்னெல்லாம் சித்திரவதை பண்ணினாங்க அப்படிங்கிற ஒரு காட்சியை தான் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தினா நிறுத்துறாரு ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்கள். பாட்டை பாருங்க. பாசம் என உண்ணலீர். அவர் அவங்க செய்கிற கொடுமைக்கெல்லாம் அமைதியாக நின்னார். அதுக்கு அர்த்தம் வந்து அவர் அன்பு உள்ளம் கொண்டவர் என்பதனால் இந்த மனிதர்கள் செய்யக்கூடியதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அமைதியாக நின்றார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவர் அமைதியாக நின்னதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு. அவரால் எதுவும் செய்ய முடியாத ஒரு ஏழை ஏழ்மை நிலையில் அவர் வந்து எந்த உதவியும் கிடைக்காத ஒரு ஏழ்மை நிலையில வந்து அவர் அப்படி கட்டுண்டு நின்றார். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன காரணம்?
நேசம் எனும் வலியதை நீக்க வசமின்றி ஈசன் மகனார் நின்றனர் ஓர் ஏ ஓர் ஏழை என அப்படிங்கிற ஓர் மின்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஒன்றும் அன்புக்காக கட்டுப்பட்டு, அவர் கருணை உள்ளம் கொண்டவர், அன்பு உள்ளம் கொண்டவர், அதனால கட்டுப்பட்டு அப்படியே நின்னாரு அவங்க செய்கிற கொடுமைக்கெல்லாம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அப்போ என்ன இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா, அவர் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாரு, ஐயோ பாவம் இந்த மனிதர்கள் அறியாமல் தவறு செய்கின்றார்கள், தாங்கள் செய்யும் பாவச் செயலை அறியாமல் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், இதனால் பெறக்கூடிய அந்த பாவம் இருக்கு இல்லையா, அந்த பாவத்தையும் சேர்த்து நானே சுமக்கின்றேன், இவர்களை புனிதராக்குங்கள் அப்படின்னு அவர் தனக்குள்ளால நினச்சிக்கிறார். ஏன்னா அவர் சிலுவையை சுமந்ததை என்ன சொல்றாருன்னா, இந்த பாவிகள் இந்த பாவம் செய்தவர்களெல்லாம் நரகத்துக்கு போவாங்க இல்லையா, அப்போ இவங்க பாவங்களை எல்லாம் நான் சுமந்தேன் என்றால் இவர்கள் புனிதராக ஆகிடுவாங்க. புனிதர் ஆயாச்சுன்னு சொன்னால் அவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஸோ இவர்களுடைய பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றுதான் இயேசுபிரான் அமைதியாக நின்றாரே தவிர வெறும் அன்பு மட்டும் காரணம் கிடையாது. அவர்களை தடுக்க இயலாத ஒரு ஏழை மகனாக அங்கு அவர் நின்றார். அறியாமல் செய்யக்கூடிய இந்த மனிதர்களுடைய தவறுகளை மன்னிப்பீராக இறைவரே அப்படின்னு வேண்டிக் கொண்டு அமைதி காத்து நின்றார் அப்படின்னு முதல் பாடல்ல சொல்றாங்க. அடுத்தது இது மனப்பாட பாட்டு. பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொள்ளி ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற. பாதகர்கள் யாரு? அந்த கொடியவர்கள். இயேசு பிரானை இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாங்க இல்லையா, அந்த கொடியவர்கள் குழுமி சொற்ற, அவங்கெல்லாம் கூட்டமாக நின்று தானே வந்து இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறாங்க. அவங்களுடைய வழக்கம் அதுதானே. ஊர் மக்கள் நடுவே, அதிகாரிகளுக்கு நடுவே தானே வந்து தண்டனைகள் நிறைவேற்றப்படும். அதனால ஊர் மக்களும் நிற்கிறாங்க, அதிகாரிகளும் நிற்கிறாங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. அவங்க எல்லார் முன்னாடியும் தான் இந்த கொடுமை நடக்குது. இந்த பாதகர்கள் தாங்கள் செயலில் மட்டுமல்ல கொடுமைகள் செய்தது, பழிப்புரை என்னும் கொள்ளி, பழிப்புரை, அவரை பழித்து அவர் செய்யாத பல விஷயங்களை அவர் செய்ய செய்வதாக செய்ததாக பழி போட்டு அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பலவிதமான சொற்களை வீசி அள்ளி வீசுகின்றார்கள் இயேசுநாதர் மீது. அது எப்படி இருக்கான், கொள்ளி காதில் வந்து அப்படியே கொள்ளி கொள்ளிக்கட்டை நெருப்பு கனல் வந்து பாய்வது போல அவ்வளவு கேட்கறதுக்கு கொடுமையான வார்த்தைகளையெல்லாம் வந்து சொல்லி திட்டி இந்த செயல்களையெல்லாம் செய்கின்றார்கள் அந்த கொடியவர்கள். பாதகர்னா கொடியவர், கொடியவர், பாதகர், பாவங்களை செய்யக்கூடியவர்கள் இல்லையா, வினையாளனையும் பெயர்.
இது மனிதர்களையும் அவர்கள் செய்யும் காரியத்தையும் ஒன்றிணைத்து கூறுவதனால் இது வினையால் அணையும் பெயர். இலக்கண குறிப்பு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆ. ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து. ஏதம்னா குற்றம், குற்றமில்லாத கருணை பொங்கும் மனதை உடையவர் நம்முடைய இயேசுபிரான். அவருடைய இதயத்துல அந்த கொள்ளிக்கட்டையை வச்சு அழுத்துற மாதிரி ஊன்ற ஊன்ற அந்த கொள்ளிக்கட்டையை வேலை அழுத்துற மாதிரி இருந்துதான் அவர்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு காயப்படுத்துச்சான். நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருந்துதான் இருதயத்தில். அந்த மாதிரி ஒரு ஒரு நிலையில் நின்றாராம் இயேசுபிரான். வேதனையில் உழந்து, அவரும் வந்து என்னதான் மனிதன் தானம்மா, மனிதன் தானே தெய்வ நிலையை எத்தினார். அப்போ அவருக்கும் அந்த வேதனை இருக்கும் இல்லையா மனசுல, அவ்வளோ கொடுமையான வார்த்தைகள். அதனால வேதனை உழந்து, கமா போட்டுக்கோங்க அந்த இடத்துல, சிந்தை வெந்து, மனது புண்பட்டு, புண்பட்டார் அல்லால் நோத்தக சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கருமம் நோக்கி. கஷ்டப்பட்டார், மனதால் கஷ்டப்பட்டார், உடலால் கஷ்டப்பட்டார், எல்லா வேதனைகளையும் ஏற்றுக்கொண்டாரே தவிர எதிராளிகள் நோகும்படியாக கோபப்பட்டு ஒரு வார்த்தை கூட அவர் சினந்து ஒரு சொல்லை கூட சொல்லவில்லை. அவருக்கு எதிர அவர்களுக்கு எதிராக அமைதியாக அத்தனையும் ஏற்றுக்கொண்டார். புரியுதாமா? அவ்வளோதான் இந்த பாட்டு. பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொள்ளி ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோத்தக சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கர்மம் நோக்கி. தன் தான் இந்த உலகத்திற்கு வந்ததன் பலனை, அதுதான் அவருடைய கர்மா. அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அந்த கர்மம், அந்த வினை முடிய வேண்டும். அதனால அவர் அமைதி காத்தார், எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு. மனசுல கொடுத்த வலி, உடம்புல கொடுத்த வலி எல்லாத்தையும் அவர் பொறுத்து கொண்டு அமைதி காத்தி நின்றாரே தவிர ஒரு சொல் கூட அவர்களுக்கு எதிராக கோபப்பட்டு அவர் சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, எண்ணமிட்டவர் பொந்தியு பிலாத்து எனும் இறை முன் அண்ணலை தனி நிறுவவும். பிலாத்து, பொந்தியு பிலாத்து அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆளுநர், கவர்னர். ஸோ இவங்க என்ன பண்றாங்க, இறைன்னு அவரை தான் இறைன்னு சொல்றாங்க, ஆளுநரை. அந்த பொந்தியு பிலாத்து என்னும் அன்றைய அங்கே இருந்த அந்த ஆளுநர் முன்னாடி அவரை ஆஜர்படுத்துறாங்க. யார? குற்றவாளியாக சொல்லப்படக்கூடிய இயேசுபிரானை, குற்றம் சாட்டப்பட்ட இயேசுபிரானை, அப்படிதான் நாம சொல்லணும். பொய் குற்றம் சாட்டப்பட்ட இயேசுபிரானை அந்த ஆளுநர் பொந்தியு பிலாத்து என்னும் அந்த ஆளுநர் முன்னாடி கொண்டு வந்து அவரை நிறுத்துறாங்க.
ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும். அவருக்கு ஆக்கினைனா மரண தண்டனை, ஆக்கினைனா தண்டனை. என்ன தண்டனை கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க? மரண தண்டனை. அந்த தீர்ப்பை வழங்க வேண்டும். யார் வழங்கணும்? ஆளுநர் தான் அதுக்கு சம்மதம் சொல்லணும். அதனால் அவர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என நிர்ணயம் பண்ணினர். முதல்லையே அவங்க அதை உறுதி பண்ணியாச்சு, இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு. ஏன்னா சாற்றப்பட்டதே வந்து ஒரு தவறான குற்றம் தானே. அவர் என்ன திருடனா? ஆமாம், திருடன் தான். பல்லாயிரக்கணக்கான மக்களின் மனதை கொள்ளையடித்த திருடன். மற்றபடி அவர் எந்த பொருளுக்கும் ஆசைப்பட்டு திருடியது கிடையாது. ஆனால் அப்படிதான் அவரை வந்து குற்றம் சுமத்தி அவரை அவமானப்படுத்தி ஒரு கள்வனை போல தான் அவரை அன்னைக்கு நடத்தினாங்க. பகை கொண்டு ஒண்ணுமோ வரும் கூவலுக்கு உதி உததியை ஒடுக்க. உததி அப்படின்னு சொன்னால் கடல், உததினா கடல், கூவல்னா கிணறு. இவங்க இதெல்லாம் செய்யறது எதுக்காக செய்யறாங்க? பகை. இயேசுபிரான் மீது கொண்டிருந்த பகைதான் காரணம். ஏன்னா அவங்களுடைய கொள்கைகளுக்கு புறம்பாக பல கொள்கைகளை மக்களிடம் நல்ல விஷயங்களை சொல்லி வந்தார் யாரு? இயேசுபிரான். அதனால அது அவங்க நாட்டிற்கு அகெயின்ஸ்டா விரோதமாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி தேச துரோகி என்று அவரை அடையாளம் காட்டினார்கள் அவர்கள். அப்படி பகை கொண்டு அவர்கள் இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் மறக்கக்கூடாது. கூவல்னா என்ன? கிணறுன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு கிணத்துக்குள்ள ஒரு கடலை ஒடுக்க முடியாது. கடல் என்பது பரந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை ஒரு சின்ன கிணத்துக்குள்ள அடக்க முடியுமா கடலை? அதே மாதிரி தான் இவங்க பகை என்ற அந்த கிணத்துக்குள்ள கடல் என்ற சமுத்திரம் போன்றவன் யாரு? இயேசுபிரான். அவரை ஒடுக்கிறதுக்கு நினைக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு இங்க ஆசிரியர் கூறுகின்றார். இயேசுபிரானின் தன்மையை கூறுவதற்காக இவ்வாறு கூறப்படுகின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் குற்றவாளியா? யோசிங்கம்மா கொஞ்சம், இல்லையா? அதனால இது வந்து விரோதம் காரணமாக, பகைமை காரணமாக ஒரு பொய் குற்றத்தை சாட்டி அதை அதை வச்சு கொல்றாங்க. இது எப்படி நியாயமாகும், தர்மமாகும்? அதனால தான் ஆசிரியர் இந்த மாதிரி ஒரு உவமையை கூறுகின்றார். சரி, இனி அடுத்த பாட்டை பார்க்கலாம். என்ன செஞ்சாங்க அவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுடை களைந்து என்ன பண்ணாங்க? இவர் முன்னாடி, இவர் ஆன்மீக சிந்தனை உடையவர் இல்லையா, அதனால துறவி மாதிரி, துறவி தானேம்மா இவர். அதனால என்ன பண்ணாங்க, அவர் அணிந்திருந்தார்னா வெள்ளை உடை அணிந்திருப்பார் எப்பவுமே அவர். அது வந்து சேவைக்கான ஒரு அடையாளம் வெள்ளை. அதனால அவர் வெள்ளை உடை அணிந்திருப்பார். அந்த உடையை களைந்து நீக்கிட்டாங்க. அவரை ஏற்கனவே உடுத்தி இருந்த அந்த வெள்ளை ஆடையை களைந்து விட்டு ஒரு முறுக்கு அலர்ந்தென செந்நிற அங்கி மேல் திகழச் சேர்த்தனர்.
சேர்த்தினர். என்ன பண்ணாங்களாம்? முருக்கம் பூ இருக்கு இல்லையா, அந்த முருக்கம் பூன்னு ஒரு பூ இருக்கு, அதுதான் முறுக்கு அலர்ன பூ. அந்த முருக்கம் பூவுடைய க நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்நிறம், இரத்த சிவப்பு. அந்த இரத்த சிவப்பி கொண்ட வந்த ஒரு அங்கியை அவர் மீது போர்த்தினார்கள், உடுத்தினார்கள். வெள்ளை ஆடையை களைந்துவிட்டு அதற்கு நேர் எதிரான சிவப்பு ஆடையை உடுத்தினார்கள். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? கொல் நுனை அழுந்தி, கொல் கொல் நுனை அழுந்தி. கொல் அப்படின்னா கூர்மையாக, கூர்மையாக கொல்லம் தகுதி உடைய கூர்மையான முள் இருக்கு, முள் இருக்கு இல்லையா, அந்த முள்ளினால் செய்ய செய்த ஒரு தலைக்கு, தலையில வந்து முள்ளினால் பின்னப்பட்ட முள் கிரீடம் தலையில் வைத்து அழுத்தினார்கள். முள்ளை முள்ளினால ஒரு கிரீடம் செய்து அந்த முள்ளை அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க பாரு, அந்த மாதிரி அதில் அதை வந்து என்ன செய்கிறாங்களாம், அந்த முள்ளினால் பின்னப்பட்ட அந்த அந்த கிரீடத்தை முள் மீது சிரத்து, சிரம்னா தலை, தலையில் பெய்தனர்னா எப்படி அழுத்துறாங்க, எப்படி அழுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரத்தம், அந்த முள் போய் இரத்த நாளங்களில் குத்தி ரத்தம் பீறிடும்படியாக தலையில் வச்சு அழுத்துறாங்க. புரியுதா சொல்கிறது? அந்த முள்ளை முள்ளை வந்து ஒரு கிரீடம் மாதிரி செஞ்சு அதை மகுடம் மாதிரி செஞ்சு அதை வச்சு அழுத்துறாங்க தலையில். அதனால் என்ன ஆகுது, அந்த முள் போய் உள்ள குத்தி ரத்தம் பீறிட்டு வழிகின்றது. அப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க இயேசுபிரானை. அடுத்த பாட்டு, கைத்துறும் கோலினை கவர்ந்து. அவர் கையில் எப்போவுமே ஒரு கோல் வச்சிருப்பார். நம்ம துறவிகள் எல்லாருமே கையில் வந்து ஒரு கோல் வச்சுருப்பாங்க, எல்லா மதத்துலேயும் அது உண்டு. அதே மாதிரி இயேசுபிரான் கையிலையும் ஒரு கோல் இருக்கும். அந்த கோலை வந்து கையிலேருந்து பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு அந்த யார், கண்டகர், கண்டகர்னா அகெயின் கொடியவர்கள். அந்த கொடியவர்கள் அவர் கையில் இருந்த கோலை பிடுங்கிட்டாங்க. பிடிஞ்சிட்டு வெய்துர தலைமிசை அடித்து வேதனை செய்தனர். அந்த கோலை வச்சு என்ன செய்கிறாங்க, தலையில் ஏற்கனவே முள்ளு கிரீடம் வச்சுருக்காங்க, அதை இன்னும் ரத்தம் வந்துட்டுருக்கு, அதில் இன்னும் தலையில் ஓங்கி அந்த கம்பை வச்சு அடித்து அவரை வேதனை செய்கின்றார்கள், கஷ்டப்படுத்துகிறாங்க. உமிழ்ந்தனர் திருமுகத்தினே. அதோட நிக்கலமா மாணவர்களே, அவருடைய முகத்தில் காரி உமிழ்கின்றனர், அதாவது எச்சி துப்புறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு அவமான செயல்மா, யோசிச்சு பாருங்க.
ஒரு கீழ்த்தரமான செயல், அதை செய்கிறாங்க. அவர் முகத்தில் காரி உமிழ்கின்றார்கள், எச்சில் துப்பினார்கள். வைதனர், கண்டபடி திட்டுனாங்க, ஏசினார்கள். பழித்தனர், பல பழிகளை சுமத்தினாங்க அவர் மேலே. மரங்கொல் நீசரே, அந்த முரட்டுத்தனமான நீசர்கள், அந்த யூதர்கள் இந்த இத்தகைய கொடுமைகளை எல்லாம் இயேசுபிரானுக்கு செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு சுற்றி மக்கள் நின்று பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கொடுமையை பார்த்துட்டு அந்த மக்கள் எல்லாம் புலம்புறாங்க. இது ஒரு முக்கியமான ஃபோர் மார்க் கொஸ்டின். இயேசுபிரானை துன்பப்படுத்தியதை சுற்றி நின்ன மக்கள், ஊர் மக்கள் பார்த்துட்டு என்னெல்லாம் சொன்னாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அது ஒரு முக்கியமான ஃபோர் மார்க் கொஸ்டின், நாலு மதிப்பெண் கேள்வி, கண்டிப்பாக பொது தேர்வில் கேட்பாங்க. ஸோ கவனிங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் கொல் மேதினி கீண்டு வெடித்திலது என்பார். ஏன் இன்னும் இந்த உலகம், மேதினினா உலகம், இந்த உலகம் கீண்டுனா பிளந்து, ஏன் இன்னும் ரெண்டா பிளக்காம இருக்கு இந்த பூமி? எப்படி இந்த பூமாதேவி இதையெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்கிட்டு இருக்கா? இவ்வளோ ஒரு கொடுமையை செய்கிறாங்களே இயேசுபிரான் நல்லவருக்கு, ஒரு ஞானிக்கு, இதெல்லாம் பார்த்து ஏன் இன்னும் இந்த பூமி ரெண்டா பிளக்காம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, என் கொல் வானம் இடிந்து விழுந்திலது என்பார். ஏன் இன்னும் இந்த வானம் இன்னும் இடிஞ்சு கீழே விழாம இருக்கு இந்த கொடுமையை பார்த்து அப்படின்னு சிலர் சொன்னாங்க. என் கொல் வாரதி நீர் சுவராததும் என்பார். ஏன் இன்னும் இந்த கடல், வாரதினா கடல், கடலுக்கு பல பெயர் உண்டுன்னு நான் சில இடங்களில் சொல்லி சொல்லியிருக்கேன். வாரதி என்றாலும் கடல் தான். ஏன் இந்த கடல் நீர் இன்னும் வற்றாமல் இருக்கின்றது இந்த கொடுமையை பார்த்து அப்படின்னு சிலர் வருந்தினார்கள். என்கொலோ முடிவு இத்துணை தாழ்த்ததும் என்பார். ஏன் இவ்வளவு ஒரு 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 மோசமான முடிவை தரக்கூடிய ஒரு செயல்கள் எல்லாம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொல் கொல் கொல்ங்கிறது எல்லாமே அசைச்சொல். நான் முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த கொல் மாதோ இதெல்லாம் வந்து அசைச்சொல், அர்த்தம் கிடையாது. செய்யுளுக்காக அங்கே ஓசை குறையிற இடத்துல அவங்க போடக்கூடிய ஒரு வெத்து வார்த்தை தான் அது, அதுக்கு அர்த்தம் கிடையாது. அதனால தான் அதை அசைச்சொல்னு சொல்லுவோம் இலக்கண குறிப்பில்லைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மாதிரி தான் இந்த கொல்ங்கிறது. மற்றபடி அவங்க சொல்கிறது ஏன் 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 தான் இதுக்கு அர்த்தம். ஏன் இன்னும் இந்த உலகம் பிளக்கலை, ஏன் இன்னும் இந்த வானம் வந்து இடிஞ்சு கீழே விழலை, ஏன் இந்த கடல் இன்னும் வற்றலை, ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பூமி இன்னும் நிலைத்து நிற்கின்றது என்று பலவாறாக ஊர் மக்கள், அங்கு சூ கூடி நின்ற மக்கள் அனைவரும் கண்ணீர் சிந்தினார்கள்.
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு தொடர்ச்சியான நம்ம கம்பராமாயணம் அதை மாதிரி தான்மா இதுவும் தொடர்ச்சியான ஒரு தொடர்நிலை செய்யுள் தான். நான் முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு, இதில் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு பாடல்கள் கொண்ட ஒரு தொடர் காவியம் காப்பியம் தான் இது, செய்யுள் காப்பியம். அதனால தான் உங்களுக்கு பக்கத்தில் எண் கொடுத்துருக்காங்க, அதில் தொடர்ச்சி இல்லை பாருங்க. பாடலினுடைய எண்ணு தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் தொடர்ச்சி இல்லை. ஏன்னா அதில் நடுவில் நடுவில் உள்ள பாடல்கள், ஏன்னா இது வந்து தொடர்நிலை செய்யுள்ங்கிறதுனால ரொம்ப எலாபரேட்டாக ரொம்ப விளக்கமாக அந்த சூழ்நிலையை வர்ணிச்சுட்டு போயிருப்பார் ஆசிரியர். அந்த அளவுக்கு நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால வெறும் அந்த அந்த பகுதியை மட்டும், சில பாடல்களை மட்டும் தொடர்பாக கொடுத்து உங்களுக்கு விஷயத்தை புரிய வைக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இது முடிஞ்சாச்சு. இனி அடுத்தது, பொல்லாத யூதர்களும் போர் சேவக சேவகர் குழுவும் வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய் மதமாய் சொல்லாத நிந்தை மொழி சொல்லித்து சொல்லித்து சொல்லி துணிந்து இயற்றும் பொல்லாங்கை எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. பொல்லாத யூதர்களும் போர் சேவகர்கள், இதெல்லாம் செய்யறதுக்குன்னு இப்போ சோல்ஜர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க குழு எல்லாம் வல்லானை எள்ளி புறக்கணித்து அவரை வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சித்திரவதை பண்ணி வாய் மதமாய் சொல்லாத நிந்தை, நிந்தைன்னா பழி, நிந்தனை செய்யாதேன்னா என்ன பழி போடாதன்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி பழி சொற்கள், சொல்லக்கூடாத பழி சொற்களை எல்லாம் அவர் அவர் மீது திணித்து சொல்லி துணிந்து இயற்றி, அதாவது மேனிப்புலேட் பண்ணுறாங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க எதுவும் அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, எல்லாமே இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய கதைகள் தான். அதனால தான் சொல்ல துணிந்து இயற்றும்னு சொல்கிறாங்க. சொல்லி துணிந்து இயற்றும், ஒரு பொய்யை சொல்கிறதுக்கும் துணிவு வேணும் இல்லாமா? அதுவும் இல்லாமல் அந்த பொய்யை சொல்லி அவரை இவ்வளவு கொடுமையும் சித்திரவதையும் வேற பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்க எப்பேற்பட்ட கொடியவர்களாக இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர்கள் செய்த பொல்லாங்கை அத்தனை தீமைகளை எல்லாத்தையும் ஈசன் நம் ஈசன் பொறுத்திருந்தார். எல்லாத்தையும் அவர் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். அத்தனை சித்திரவதையையும் அவர் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். அவர்களை மறுத்து அவர் எதுவுமே செய்யவில்லை என்று ஆசிரியர் சொல்லி இந்த பகுதியை முடித்து விட்டார். இதுதான் உங்களுடைய பாடப்பகுதி, இரட்சணிய யாத்திரிகம். சொல்லியாமா? புரிஞ்சுதாம்மா? நான் விளக்கம் புரிஞ்சுதா உங்களுக்கு? இனி இதில் என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் விளக்கத்தை நல்லா தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்களாகவே சொந்தமாக விடையை எழுதலாம் இல்லையா? சரி, இனி அடுத்த பகுதியோடு காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.